கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
நாமத்திலே என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள் மகிழ்ச்சி நாளாய் இருக்க மனதார வாழ்த்துகிறேன். ஏசாயா இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார். அருமையான தீர்க்க தரிசன வார்த்தை. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை. மரணத்தை ஜெயமாய் விழுங்கினவர் அவர் மாத்திரமே. மீதி எல்லாரையும் இந்த பூமியிலே வந்த அத்தனை பேரையும் மரணம் விழுங்கினது. ஆனால் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பதாக இந்த பூமியில இறங்கி வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மரணம் விழுங்கவில்லை. அவர் மரணத்தை ஜெயமாய் விழுங்கினார். அவர் என்ன செய்கிறாராம்? எல்லா முகங்களில் உள்ள கண்ணீரை துடைக்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, ஒரே பிரச்சனைக்காக எல்லாரும் அழுவது இல்லை. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை பெருசு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரியங்கள் நிமித்தம் அழுகிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, எல்லா முகங்களில் உள்ள கண்ணீரை அவர் துடைப்பார் என்று. அப்படி என்றால் ஒரு காரியத்தை இந்த வேளையிலே சொல்லும்படி விரும்புகிறேன். எல்லா பிரச்சனைக்கும் அவர்தான் சொல்யூஷன், அவர்தான் பதில். அவரால் மாத்திரமே எந்த பிரச்சனையும் சால்வ் பண்ண முடியும். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் ஹேண்டில் பண்ண முடியாது. எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைக்கும் மருந்தாய் மாற முடியாது. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் எல்லாருடைய கண்ணீரையும் துடைக்க வல்லவராயிருக்கிறார். மகனுக்காக அழுத ஆகாரின் கண்ணீரை இயேசு துடைத்தார். சகோதரனுக்காக அழுத மார்த்தாள் மரியாளின் கண்ணீரை இயேசு துடைத்தார். எதிர்காலத்தை நினைத்து அழுத யாக்கோபின் கண்ணீரை இயேசு துடைத்தார். தனக்கு நன்மை இல்லாதது நிமித்தம் அழுத அன்னாளின் கண்ணீரை இயேசு துடைத்தார்.
வாழ்க்கை இழந்து நிற்கிறேனே என்று அழுத ரூத்தின் கண்ணீரை இயேசு துடைத்தார். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறேன், நீங்கள் எதை நினைத்து இந்த நாளிலே அழுது கொண்டிருக்கிறீர்கள்? உங்கள் கண்ணீரை துடைக்க இயேசு போதுமானவராயிருக்கிறார். பத்மு தீவுல தனித்து விடப்பட்டிருந்த யோவானின் கண்ணீரை இயேசு துடைத்தார். எல்லா முகங்களில் உள்ள கண்ணீரை துடைக்க இயேசுவால் மட்டுமே முடியும். அவர் கண்ணீரை துருத்தியில் எடுத்து வைப்பார், கண்ணீரை துடைப்பார், கண்ணீரை களிப்பாய் மாற பண்ணுவார். அழுகையோடு விண்ணப்பத்தோடும் என்னிடத்தில் வருகிறார்கள், நான் அவர்களை வழிநடத்துவேன் என்று சொன்னவர் இந்த நாளிலும் ஜீவனோடு இருக்கிறார். அவர் மரணத்தை ஜெயமாய் விளங்கியிருக்கிறார், இன்றும் ஜீவனோடு இருக்கிறார். நமக்காக பிதாவின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறார். நம்முடைய கண்ணீரை அவர் துடைப்பார். என் பிரச்சனை யாருக்கும் புரிந்து கொள்ள முடியவில்லையே என்று கண்ணீரோடு வேதனையோடு யாராவது இதை கேட்டுக்கொண்டிருப்பீர்களே ஆனால் இந்த வார்த்தையை நம்புங்கள். இயேசு ஜீவிக்கிறார். என் கண்ணீரை களிப்பாய் மாற்றுவார், என் கண்ணீரை துடைப்பார். கண்ணீரை துடைப்பார் என்றால், ஆமை, நம் கண்களில் வருகிற கண்ணீரை இயேசு துடைக்கும் போது அதோடு கூட அந்த பிரச்சனையும் துடைத்து போடப்படுகிறது. எதினாலே நாம் கண்ணீர் வடிக்கிறோமோ அந்த காரியமும் அங்கே துடைத்து போடப்படுகிறது. கர்த்தர் நல்லவர். உங்கள் கண்ணீரை கர்த்தர் துடைத்து உங்கள் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைப்பாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் கண்ணீரை காண்கிறவரே, உன் கண்ணீரை கண்டேன் என்று சொன்னவரே, எங்கள் கண்ணீரை எங்கள் பிரச்சனையை மாற்ற உம்மால் மட்டுமே முடியும். நாங்கள் இதை நம்புகிறோம். காரணம், நீர் மரணத்தை ஜெயமாய் விளங்கினீர். நன்றி அப்பா. எல்லா முகங்களில் உள்ள கண்ணீரை துடைத்து உடைய பிள்ளைகளை கலிகூற பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.